தமிழ் சினிமாவில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்த நடிகைகளில் சமந்தாவும் ஒருத்தவங்க. ஆரம்பத்தில் துணை நடிகையாக நடித்த சமந்தா இன்னைக்கு ஒரு பெரிய நடிகையாக வலம் வராங்க. தமிழ் தெலுங்குல இருக்கிற டாப் ஹீரோஸ் கூட சமந்தா நடிச்சிட்டு வராங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் அடக்கமாக நடித்த சமந்தா போக போக கவர்ச்சியாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு தனி ரசிகர்களே இருக்காங்க. நடிகர் சித்தார்த்தை காதலிச்ச சமந்தா ஒரு சில பிரச்சனைனால அவரை பிரிஞ்சிட்டாங்க. அப்புறம் விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு ரீமேக்கில் நாக சைத்தன்யா கூட நடிக்கும்போது அவரை காதலிச்சாங்க. ரெண்டு பேர் வீட்லேயும் ஓகே சொன்னதும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நடிகை சமந்தா பல சர்ச்சையான விஷயங்களை பேசுகிறாங்க. ரொம்ப கவர்ச்சியாகவும் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட அவங்கள ஒரு பேட்டியில் செக்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு சமந்தா, செக்ஸ் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம், நான் சாப்பாடு இல்லாமல் கூட இருப்பேன், செக்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இது சமந்தாவோட கணவர் குடும்பத்தை அதிர்ச்சி அடைய வச்சதுங்க. இப்படி இருக்கும்போது சமந்தாவை பற்றின ஒரு வீடியோ வெளியாகி இருக்குங்க. அது என்னன்னா, சமந்தா அரைகுறை ட்ரெஸ்ஸோட குளிக்கிற ஆபாச புகைப்படம் வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி எடுத்திருக்காங்கன்னா, சமந்தா குளிக்கும் போது பாத்ரூம் மேலே கேமரா வச்சு எடுத்திருக்காங்க. இது நிஜமான வீடியோவா இல்லை ஏதாவது படத்துக்காக நடிகை சமந்தா இப்படி நடிச்சிருக்காங்கன்னு எந்த தகவலும் கிடைக்கலங்க. அந்த வீடியோல இருந்து எடுத்த சில ஸ்னாப்புகளை இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. சமந்தா ஏற்கனவே பல சர்ச்சைகளில் மாட்டிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது இந்த போட்டோ மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த வீடியோ எப்படி எடுத்தாங்க, எதுக்காக எடுத்தாங்கன்னு நடிகை சமந்தா சொன்னாதாங்க தெரியும். சமந்தாவோட இந்த புகைப்படத்தை பற்றின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.